கூப்பிட்டு கூப்பிட்டு சரியா வராது. அங்கேருந்து பாவாங்க, எப்படி வருவாங்க? லாங்கில் இருக்க அதுக்கே வேற வந்து போகிறதுக்கு ஒரு 500 ரூபாய் ஆகிடும்.
250 பேரை கூப்பிட்டு கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஆளை பார்த்து கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம்.
வெள்ள நிவாரணமே கிடையாது. அது சொந்த ஒரு விளம்பரத்துக்காக தனிப்பட்ட முறைமா செய்யறது தான் அது.
நேற்று வந்த செடி ஒன்றும் மரமாகலை, அதனால அந்த செடியை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இல்லை.
ஆமாம், இங்கே கொடுத்துட்டு அது முக்கால்வாசி அது 75% ஃபெயிலியர் தான் அது.
அரசியல் வேற, ரசிகர். நானும் vijay ரசிகர் தான். அரசியல் vijay ஓட்டு போட மாட்டேன்.
வேற
இருந்தாலும் அரசியல் வேற, ரசிகர் வேற. இருந்தாலும் வந்து அரசியல் வந்துட்டாலும் எல்லாம் பொதுவாக தான் பார்க்கணும்.
vijay வந்து ஆமாம் எல்லாத்தையும் யோசிக்கணும், யோசிச்சு தான் பண்ணணும். ஆமாம், ஒரு பட்சமாக பண்ணால் அது கெட்ட பேர் தான் அமையும்.
கூட்டம் அவ எதுக்கு அவ நீ அரசியலில் வர்ற? கூட்டம் கூடுறதுக்கு தானே அரசியல். நீ கூட்டம் கூடினா தானே ஓட்டு கிடைக்கும்.
திடீர்னு வந்தார், எகிரி குச்சாரு, ஓடினாரு, சால்வெல்லாம் எடுத்து மேலே போட்டார், அப்படி அப்படி காட்டினாரு, வணக்கம் வணக்கம்னு சீன் போட்டார்.
வெள்ள நிவாரணம் வந்து பாதிப்பு உண்டான இடத்துல போய் கொடுத்தா சரியாக இருக்குமா, இல்லை மண்டபம் இந்த மாதிரி கொடுக்குறாங்களே அந்த இடத்துல கொடுத்தா சரியாக இருக்குமா?
வெள்ள நிவாரணம் கொடுக்கறது எங்கே எங்கெல்லாம் பாதிப்பு இருக்குதோ அந்த இடத்திற்கு போய் மக்கள்கிட்ட கேட்டு எங்கே பாதிப்பு என்ன பாதிப்புன்னு கேட்டு விசாரணை பண்ணி நிவாரணம் கொடுக்கணும். அது ஒரு இடத்துல இருந்து குறிப்பிட்ட மக்களை கூப்பிட்டு கொடுக்கறதுல அர்த்தம் கிடையாது. அது அவங்களுக்கு ஆளை பார்த்து கூப்பிட்டு கொடுக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது போய் சேர கிடைக்காது.
வெள்ள நிவாரண நிதி வந்து எங்கன்னா அந்த இடத்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேராக பார்த்து கொடுத்தா சரியா இருக்கும். ஆமா,
இப்போ வந்து ஒரு மண்டபத்திலேயோ கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணா எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அது வெள்ள நிவாரண நிதி கிடையாது. அது
எங்கெங்கே பாதிப்போ அங்கே தான் போய் கொடுக்கணும்.
ஒரு மண்டபத்திலேயோ இந்த மாதிரி மக்கள் அவங்க கூப்பிட்டு கொடுக்கறது வந்து சரியா இருக்குமா?
கூப்பிட்டு கூப்பிட்டு சரியாக வராது. அங்கேருந்து பாவாங்க, எப்படி வருவாங்க? லாங்கில் இருக்க அதுக்கே வேற வந்து போகிறதுக்கு ஒரு 500 ரூபாய் ஆகிடும்.
250 பேரை கூப்பிட்டு கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஆளை பார்த்து கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம். அதுதான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. பொதுவாக வந்து பாதிப்பு எங்க, தண்ணி எங்க பாதிக்குது, எங்க இருக்குதுன்னு போய் பார்க்கணும். அதே இடத்துல நின்னே மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கலாம். அது நல்ல ஒரு இது நல்லது.
சார், வெள்ள நிவாரணன்றது என்னது சொல்லுங்க? வெள்ளை நிவாரணம் எது கொடுக்குறீங்க? இல்லை தெரிஞ்சுதான் செய்கிறீங்களா, தெரியாமல் செய்கிறீங்களா? அரசியல் வர அத்தனை பேரும் சொல்கிறேன். திடீர்னு வந்தார், எகிரி குச்சாரு, ஓடினாரு, சால்வெல்லாம் எடுத்து மேலே போட்டார், அப்படி அப்படி காட்டினாரு, வணக்கம் வணக்கம்னு சீன் போட்டார், ஏதோ ஒன்று பண்ணுறாரு. ஆனால் அவர் அந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா இப்போ தேர்தல் வருது.
வெள்ள நிவாரணன்றது மக்களுக்கு, பாதிப்பட்ட மக்களுக்கு நேராக போய் அது கொடுக்கறது தான் வெள்ள நிவாரண நிதி. ஆமா.
ஏன் இந்த மாதிரி பண்றாரு? மக்கள் களத்துல அரசியல் இது அறிவிச்சிட்டாரு, கொள்கை அறிவிச்சிட்டாரு, மக்களுக்கு ஒரு பிரச்சனையை போய் களத்துல பார்க்க மாட்டாரு.
அவர் என்ன பண்றாரு, அவங்க vijay கட்சிக்காரங்களா சேர்த்து ஒரு 4-5 பேரை சேர்த்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அது மக்களுக்காக கொடுக்கல. vijay கட்சிக்காரங்களாம் சேர்த்து வர வச்சு ஒரு மண்டபத்துல கொடுத்துருக்காரு, விளம்பரத்துக்காக, போட்டோக்காக.
விளம்பரம் போட்டு.
ஆமா, விளம்பரத்துக்காக போட்டோக்காக கொடுத்துருக்காரு.
இப்போ vijay, நடிகர் vijay வந்து நேற்று பனையூர்ல பாத்தீங்கன்னா 250 பேரை கூப்பிட்டு வந்து நிவாரணம் கொடுத்துருக்காரு.
அது பாதிக்கப்படாதவங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்க.
அங்கே இருக்கிறது தான் வந்து. ஏன்னா யார் இப்போ ஜனங்க பெனாயில் கொடுக்குறனா கூட வந்து ஓடி அலைஞ்சிக்கினே வந்து வாங்கின்னு ஓடிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி இதில் வந்து பாதிக்கப்படலாம் கூட வந்து வாங்கிட்டு போவாங்க. அது அங்கே தான், அங்கே போனால் தான் சரியாக வரும். ஸ்பாட்டுக்கே போயிடும்.
ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்டாரு? அரசியலுக்கு வந்துட்டாரு, கொள்கையை அறிவிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டாரு.
அவர் ஆமாம் ஆமாம், பொது வாழ்வில் ஈடுபடும் போது நீங்கள் அங்கே தான் போகணும்.
ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு இறங்கி மக்களை பார்க்க மாட்டாரு.
கூட்டம் சேரும் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஒரு இடத்துல ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு வாங்கப்பா இதை 10 பேர் வாங்க நான் கொண்டு போங்கன்னு கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. அது வந்து மக்களுக்கு கிடையாது.
என்ன சொல்றாருன்னா கூட்டம் கூடிரும், அதனாலதான் நாங்க இப்படி
கூட்டம் அவ எதுக்கு அவ நீ அரசியலில் வாங்குற? கூட்டம் கூடுறதுக்கு தானே அரசியல். நீ ஒரு கூட்டம் கூடினா தானே ஓட்டு கிடைக்கும். நீ இங்க செய்யறத என்ன செய்யறாரு என்ன பண்றாருன்னு பாக்குறதுக்கு தானே கூட்டம் கூடுது. கூட்டம் இருந்தாதான் ஓட்டு கிடைக்கும். கூட்டம் குடிச்சு தண்ணிட்டு நம்ம ஒதுங்கி போனா அது ஒதுங்கி போயிடுவாங்க மக்கள்.
மக்கள் ஒதுங்கிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க.
ஆமா, புறக்கணிச்சிடுவாங்க, ஒதுங்கிடுவாங்க அவங்க. நீ ஒதுங்கும் போது அவரு அவங்க மக்கள் ஒதுங்குறதுக்கு என்ன?
ஏன் நீங்க அது வந்து திட்டம் போட்டு அலைஞ்சி ஏன் இல்லை.
மாநாடு நடக்கிறப்ப மட்டும்
இப்ப நீங்க இப்ப வெள்ளாறு இந்த இடத்த vijay உள்ள நுழைஞ்சாருன்னா அவரால் சமாளிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, தனியா கூட்டி போய் போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அதனால அவருக்கே தெரியுது, அவருக்கே சமாளிக்க முடியும்னு அவருக்கே தெரியுதுங்க, போன வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கே தெரியுது.
என்ன சமாளிக்க முடியல, அது ஏன் சமாளிக்க முடியலன்னு
ஆமா, மத்த கட்சிக்காரங்களாம் போய் சந்திக்கிறாங்க, இவர் ஏன் சந்திக்கல?
வேலைக்காக.
இப்போ ஒரு நடிகராக இருந்து நீ அரசியலுக்கு வந்துருக்காப்புல, உடனடியாக போய் யாரும் களத்தில் நிற்க முடியாது, சரிங்களா? நம்ம அதனால போய் பொறுமையாக தான் போக முடியும். ஒரு 2-3 நாள் 3 நாள் கழிச்சு போயிட்டு பார்க்கலாம், ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை.
பொறுமையாக தான் போகணும்.
பொறுமையாக போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டு நம்ம போய் தூக்கி நிறுத்தியே வந்து செத்தவனை போய் தூக்கி நிறுத்த முடியாது, சரிதா? அதனால பாதிக்கப்பட்டவங்களை வந்து அரசு வந்து தன்னுடைய அதிகாரம் பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அரசாங்கம் வந்து செய்யலாம், யாரும் பாதிக்கப்படுற மக்கள் பாதிக்க தான் படுவான். ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அரசியல்வாதி போய் ஒன்றும் செய்ய முடியாது, சரிங்களா? நேற்று வந்த செடி ஒன்றும் மரமாகலை, சரிதா?
சரி.
அதனால அந்த செடியை வந்து விமர்சனம் பண்ண நம்ம தயாராக இல்லை.
அப்ப இவர் நம்பி 2026 மக்கள் எப்படி அவர் ரசிகர்களே பாதிப்படைஞ்சிருக்கலாம். இப்ப அந்த ஏரியால வந்து அந்த ரசிகர்கள் கூட போய் பார்க்கலன்னா இப்ப என்ன இவர் கட்சி ஆரம்பிச்சு
இல்ல உண்மையில அரசியல் வேற, ரசிகர். நானும் vijay ரசிகர் தான். அரசியல் vijay எல்லாம் ஓட்டு போட மாட்டேன்.
வேற.
இருந்தா அரசியல் வேற, ரசிகர் வேற. இருந்தாலும் வந்து அரசியல் வந்துட்டாலும் எல்லாம் பொதுவாக தான் பார்க்கணும், ஏற்றுப்பார்வை பார்க்க கூடாது.
தொடர்ச்சியா வந்து மக்களை பார்க்க மாட்டாரு, இப்படியே பண்ணிட்டு இருந்தா மக்கள் என்ன
மக்கள் முன்ன இப்போ இப்படி இப்போதே மக்கள் பார்க்கல கூட்டம் கூடுவேன்ட்டு. அவரும் அரசியலில் வந்து ஓட்டு கேட்க போகும்போது கூட்டம் கூடுவேன்னு சொல்லி அவர் எப்படி பிரச்சாரம் பண்ணுவார்? பண்ண முடியாது, பண்ண மாட்டாரு, பண்ண முடியாது. மக்களை பார்க்க மாட்டாரு. எப்படி பார்ப்பாரு? கூட்டம் கூடுது அவங்க வந்து சொன்னாக்கா எப்படி ஓட்டு வாங்குவ? ஓட்டு வாங்க முடியாது.
எங்கெல்லாம் வெள்ளம் பாதிக்கப்படுதோ அந்த இடத்துல உன்னுடைய மாவட்ட செயலாளரோ உன்னுடைய பகுதி செயலாளரோ இல்லை உன்னுடைய கட்சி சகன் மகளிர் யார் வேணாலும் நீ அங்கே கொண்டு போய் விட்டு ஓடுறா, உடனே ஓடுறா, என் உடன்பிறப்பு ஓடுறா, அங்கே என்ன நடக்குது, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்னு அவர் திரு vijay சார் அவர்கள் பண்ணார்னா மக்கள் ஒன்று யோசனை பண்ணுவாங்க.
இது வாழ்க்கை, பொதுமக்களுடைய இடம். இந்த பொதுமக்கள் உன்னை கவனிக்கிறாங்க. சினிமா வேறு, அரசியல் வேறு. அரசியலில் நீ இறங்கிட்டா முழுமையாக பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு உன்னுடைய மக்களை வச்சு நீ பார்க்கணும்.
இவர் பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு இறங்கி பார்வையிட்டு இருக்கணும். பார்வையிட்டு அந்த இடத்துல ஒரு 2 பேருக்காக கொடுத்தாலும் அது ஒரு சரியா இருக்கும். அதெல்லாம்
அவருக்கு வந்து விளையாட தெரியலையா? இல்ல அவருக்கு அந்த அரசியல்
தெரியல, அனுபவம் இல்லை, விளையாட தெரியல. உண்மையிலே அவருக்கு இன்னும் அரசியல்ல கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய அவருக்கு இருக்குது. போக போக தான் அவர் வந்து
அப்போ வந்து 2026 அங்கதான்ற மாதிரி
அதெல்லாம் 2026 அவர் இன்னும் நிறைய 26லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் 26ல அவர்லாம் ஜெயிக்க முடியாது.
அப்ப ரசிகரா இருந்து நீங்களே வந்து அவர் ஓட்டு போட மாட்டீங்க?
இல்ல, நானும் vijay ரசிகர் தான். vijay ரசிகர் அவனை ஓட்டு போட முடியாது. ஆமா, நமக்கு பிடிச்ச கட்சி தான் நம்ம கொடுக்க முடியும். ஆமா, அதெல்லாம் கிடையாது.
ரசிகர் ஓட்டுல வரும்ன்ற ஒரு கணக்கு
ரசிகர் வேற, அரசியல் வேற. அவர் கணிப்பு வந்து ரசிகர்லாம் ஓட்டு போடுற அதெல்லாம் கிடையாது. ஆனா வந்து மக்களுக்கு யாருக்கு போடுவாங்க அவங்களும் போடுவாங்க.
அதனால வந்து ரசிகர்கள் அதான் சொல்ல, நாளைக்கு எங்களை வந்து பார்ட்டி வந்து தான் கேட்க போறாங்க.
ரசிகர்களே
ரசிகர்களே கேட்பாங்க, எப்படி நாங்கள் ஓட்டு போட முடியும்னு அவங்களே கேட்க போறாங்க. ஆமா, ஆமா, நிச்சயமா.
ரசிகர்களே வந்து.
நான் நடிகர்கள் எல்லாம் உள்ள வந்துருச்சுன்னா, அரசியலில் வந்துருச்சுன்னா அவங்க நடிப்புல தான் போகும்.
ஆமா, இனிமேச்சும் அவர் யோசிக்கணும், யோசிச்சு நடந்துக்கணும். ஆமா,
இன்னும் இந்த மாதிரி காரணம் சொல்லி தப்பிக்க முடியாது,
தப்பிக்க முடியாது இனிமே. இது வந்து கொஞ்சம் தவறு தான். அவர் பனையூர்ல பண்ணது தவறு, அங்கேயே போயிருக்கும். ஆமா, அப்போ கடலூரா கடலூர் போனோம், விழுப்புரமா விழுப்புரம் போனோம், திண்டிவனம்னா திண்டிவனத்துக்கே போனோம். நீங்கள் எத்தனை போயிட்டு ஒரு 200 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் வித்தியாசம் எடுத்துன்னு கொடுத்தா யார் போவா? அங்கே பாதிக்கப்பட்டவங்க அவங்க இருக்கிற அவங்க துணிமணி அவங்க சொந்தத்தை பந்தத்தையும் அதை பார்த்துக்கவே இப்போ சரியா இருக்கும்.
திண்டிவனத்துக்கு இன்னும் அவர் கொடுக்கல, சென்னை மக்களுக்கு தான் பாதிப்படைஞ்சு கூட்டி ஒரு 250.
ரொம்ப பாதிப்பு அங்கதான் கொடுத்துருக்கணும்.
அதுக்கு தான் கொடுத்துருக்காரு.
ஆமா, இங்கே அந்த அளவுக்கு இல்லை.
சென்னையில பாதிப்பே கிடையாது.
ஆமா, பாதிப்பு இல்லை. அங்கதான் விழுப்புரமோ கடலூர் மாவட்டமோ பாண்டிச்சேரி கூட போயிடலாம்.
உதாரணத்துக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வந்து துல்லியமா சொல்லுவார், எங்க ஏரி இருக்கு, எங்க குளம் இருக்கு, எங்க குட்டை இருக்கு, எங்க கோர்ட் இருக்கு, எங்க ஸ்கூல் இருக்கு, துல்லியமா சொல்லுவார். ஆனா அவங்க யாருமே மக்களை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏத்துப்பாங்க, வர ஏத்துவாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி நல்லா படிச்சவங்க நல்லா அரசியல்ல இறங்கி விளையாண்டா நல்லா விஷயம்.
இப்ப நடிகர்லாம் வந்தா
நடிகருங்கள நடிகர் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எம்ஜிஆர் வந்துட்டார், அந்த காலத்துல டெக்னாலஜி வளரல, எம்ஜிஆர் டெக்னாலஜி வளர காலத்துல வந்துட்டாரு, மீடியா சோசியல் மீடியா இல்ல, டிவி இல்ல, அதனால வந்துட்டாரு. அதே மாதிரி அவரை ஃபாலோ பண்ணி நம்மளும் வரலான்ட்டு ஆயிட்டோம். அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல அது நடக்காது, ஏத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. களத்துல நேரா இறங்கி விளையாடணும். களத்துல நேரா இறங்கி விளையாண்டு அதுல யாரு திறமையா இருக்காங்களோ அவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.